வாழ்க்கையில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. நீங்கள் எனி பர்சன் who live, நம்ம லைஃப் நடத்துகிறோம் இல்லையா, அதில் ரெண்டு விஷயங்கள் தான் அடிப்படையானவை. ஒன்று வந்து ஷுட், இன்னொன்று வந்து வாண்ட். நாம் செய்கிற அத்தனை காரியங்கள்லையும் ரெண்டு தான். ஒன்று வந்து ஷுட்டு, இன்னொன்று வந்து வாண்ட். அதாவது என்ன அப்படின்னா, அத்தியாவசியமான விஷயங்கள்னு சிலது இருக்குது. அதாவது அதை செஞ்சாதான் நாம் வாழ முடியும், இருக்க முடியும். அதை செய்யாட்டி இருக்கவே முடியாது, சர்வைவ் ஆகவே முடியாது. இதுக்கு பேர் ஷுட். அதாவது சில காரியங்களை அத்தியாவசியமாக நான் செய்யணும், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அதை செய்யாட்டி என்னால் சர்வைவ் ஆகவே முடியாது. இதை வந்து நாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதாவது இப்போ நான் இருக்கேன், நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகணும், அவசியம் வேலை செய்யணும், இது வந்து அத்தியாவசியமானது, இது பேர் ஷுட். இப்போ ஒரு தொழிலாளி இருக்கிறாரு, அவர் வேலைக்கு போகணும், அது வந்து ஷுட், அத்தியாவசியமானது. ஒரு பையன் இருக்கிறான், அவசியமாக கல்லூரிக்கு போகணும், அவசியமாக படிக்கணும், அத்தியாவசியமாக பரீட்சை எழுதணும், இதுக்கு பேர் ஷுட். அதாவது நிச்சயமாக சில அடிப்படை விஷயங்களை நான் செஞ்சே ஆகணும், இதுக்கு பேர் ஷுட். ஒரு வியாபாரி இருக்கிறாரு, அவர் கடைக்கு போய் திறந்து கடையில் உட்காரணும், இது ஷுட். ஒரு வீட்டு தலைவி இருக்கிறாங்க, அவங்க வந்து வீட்டில் இருக்கணும், குறைந்தபட்சமாவது தேவையான சமையலை செய்யணும், இது ஷுட். அதாவது ஷுட்டுன்றது அடிப்படையான விஷயங்கள். இது ஒவ்வொருவருக்கும் நிச்சயமா வரையறுக்கப்பட்டிருக்கு, யாருக்குமே வரையறுக்கப்படாம இல்லை. மினிமம் குறைந்தபட்சம் இதையாவது நம்ம செஞ்சே ஆகணும். இதை செய்யலைன்னா நாம் சர்வைவ் ஆகவே முடியாது. இதுக்கு பேர் ஷுட். அத்தியாவசியமான விஷயங்கள் இருக்குது. இதை வந்து நாம் அவசியம் தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் காலேஜுக்கு போகிறேன், படிச்சே ஆகணும். இப்போ நான் காலேஜுக்கு போகிறேன், வகுப்பு எடுத்தே ஆகணும். இல்லை நான் பேஷண்ட் பார்க்க போகிறேன், வைத்தியம் பண்ணியே ஆகணும். இது எல்லாம் அத்தியாவசியம். மினிமம் ஸ்டாண்டர்ட்னு ஒன்று இருக்குது இல்லையா, அது அவசியம்.
இந்த ஷுட்டு மட்டுமே போருமா? இப்போ நான் பாட்டுக்கு காலையில் எந்திரிச்சு நேராக என் வேலையை போய் செஞ்சுட்டு அதோடு நான் வீட்டுக்கு வந்து இருந்தால் போதும், நான் வாழ்ந்துடலாம். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. வேறு எதையுமே செய்ய மாட்டாங்க. நேராக வீட்டை விட்டு கிளம்புவாங்க, நேராக போவாங்க, வேலையை முடிச்சிருவாங்க, திருப்பி நேராக வந்துடுவாங்க. எந்த விதமான வேறு விஷயங்களே இருக்காது. இதை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. அது பாட்டுக்கும் தேவையானதை செஞ்சுட்டு நீங்கள் பா சொல்கிறத பார்த்துக்கலாம். அவர் பாட்டுக்கு வீட்டை விட்டு கிளம்புவாருங்க, பாட்டுக்கும் போவார், வேலை உண்டா தான் உண்டு அப்படின்னு நேராக வந்துடுவார். எந்த விதமான ஒரு சலங்கங்களோ அல்லது சலனங்களோ இருக்கவே இருக்காது. இதுக்கு பேர் ஷுட். இது மட்டுமே நாம் செஞ்சுக்கிட்டு இருந்தால் போருமா? நிச்சயமாக போகிறோம். பட் இதை மீறி ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் வாண்ட். அதாவது விருப்பமான விஷயங்கள், அடிப்படை அத்தியாவசியமான விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கணும். கரெக்ட். ஏன்? சர்வைவ் ஆகிறதுக்கு. வெறும் சர்வைவ் ஆனால் போதுமா? சில பேர் சொல்கிறாங்க இல்லையா, அது என்ன வெந்த சோத்தை தின்னுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறதுல என்ன பிரயோஜனம், என்ன அர்த்தம் இருக்குது வாழ்க்கையில்? இந்த வாண்ட்டுன்றது என்னன்னா விருப்பமானவைகள். எப்படி அத்தியாவசியமானவைகள்னு சிலது இருக்குதோ அதே போல விருப்பமானவைகள்னு சிலது வாழ்க்கையில் இருக்குது. இந்த வான்ஸினுடைய அர்த்தம் என்ன? இந்த விருப்பமானவைகளை செல்றதுனால என்ன கிடைக்குது? நாம தான் ஆல்ரெடி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே, அதை விட என்ன கிடைக்குது? வாழ்க்கையை அர்த்தம் உள்ளதா ஆக்குறது வந்து இந்த விருப்பமானவைகள் தான். எனக்கு விருப்பமானதை செய்யறதுல தான் இன்ட்ரெஸ்ட், அத்தியாவசியமானதை செய்யறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதான் எல்லாரும் செய்யறாங்களே, அதுல என்ன பெருசா கிடைச்சிட போகுது? நான் வாழ்றமே, வாழ்றதுக்கு தானே பிறந்திருக்கோம். அப்ப என்னதான் சாம் இருக்குது இந்த வாழ்க்கையில, என்ன அர்த்தம் இருக்குது? அதனால இந்த வான்ஸுன்றது என்ன அப்படின்னா, எனக்கு விருப்பமானவைகளை செஞ்சு இந்த வாழ்க்கையை அர்த்தம் உள்ளதாக, எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக ஆக்கிறதுக்கு பேர் வான்ஸ். இப்போ ஒரு வாழ்க்கையில வந்து ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா இந்த ஷுட்டையும் செய்யணும், வான்ஸையும் செய்யணும். ஷுட்டு மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கிங்க, வாழ்க்கை போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். இவரை பற்றி என்னங்க, அவர் பாட்டுக்கு காலையில் எந்திரிப்பார், குளிப்பார், சாப்பிடுவார், வேலைக்கு போவார், கரெக்டாக வந்துடுவார். அதை தவிர வேற எந்த விதமான ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது. இப்படி சொல்லிட்டு இருக்கிறோம் நம்ம ஷுட்டை பற்றி. பையன் எந்திரிப்பான், படிப்பான், போவான். இது எப்போ மாறுது அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு காலேஜுக்கு போகிறேன், ஒரு கிளாஸ் எடுக்கிறேன், அது ஷுட்டு.
பட் அந்த கிளாஸையே புரியும்படி எடுக்கிறேன்னு வச்சுக்கிங்க, அப்போ வான்ஸ். அப்போ நான் மற்றவர்களிலிருந்து வேறுபடுறேன். ஒரு காரியம் செய்கிறேன், சராசரியாக ஆணி அடிச்சுட்டு வரலாம், அதையே கொஞ்சம் திருத்தமாக செய்கிறேன், மாறுபடுறேன், அதுக்கு பேர் வான்ஸ். இப்போ நான் போகிறேன், காலேஜுக்கு போகிறேன், பரீட்சை படிக்கிறேன், பாஸ் பண்ணுறேன், அதுக்கு பேர் should. First mark வாங்கணும், அதுக்கு பேர் வாண்ட். நான் சராசரியாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நாலு பேர் வீட்டில் போய் அவங்களுக்கு என்ன கஷ்டம்னு பார்க்கணும், அதுக்கு பேர் வாண்ட். பொழுதுபோக்கு அம்சங்கள், அதுக்கு பேர் வாண்ட். இந்த ஷுட்டும் தேவை, பொழுதுபோக்கு அம்சங்கள் வான்ஸும் தேவை. எதுக்காக அந்த சினிமாவுக்கு போகிற? வீட்டில் கேள்வி கேட்குறாங்க, அது எனக்கு பிடிச்சிருக்குது, ஆமாம் அதை பண்ணாதான் தேவையா? பதில் சொல்ல முடியாது, ஏன்னா அது வந்து வான்ஸ். பட் சினிமா எடுக்கிறவருக்கு அது should, cinema பார்க்குறவங்களுக்கு வான்ஸ், படிக்கிறவனுக்கு அது should, first mark வாங்கிறது வான்ஸ். இந்த மாதிரி வாழ்க்கையில் ஷுட்டுன்னு ஒன்று இருக்குது, வான்ஸுன்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டையும் நம்ம பேலன்ஸ் பண்ண தெரியணும். இந்த வான்ஸை பற்றி சொல்லும்போது விவரமாக சொல்கிறேன் நான். இந்த ஷுட்டை பற்றி செய்யும்போது நிச்சயமாக வாழ்க்கை போர் அடிக்கும். பட் வான்ஸை நீங்கள் வளர்த்துக்க வளர்த்துக்க சில ப்ராப்ளத்துக்கு உள்ளாக நேரிடும். ஷுட்டை மட்டும் செஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. அப்போ ஷுட்டை மட்டும் செய்யுது அப்படின்னா என்ன ஆகுது? மனுஷனுடைய வாழ்க்கை மெஷினாக போயிடுது. நான் என்ன எந்திர வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்? ஏதாவது ஒரு நல்லது கெட்டது இருக்குதா? ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு இருக்குதா? மிஷின் மாதிரி இது என்ன வாழ்க்கை? ஷுட்டை மட்டும் செய்யறது மிக மிக கடினம். ஷுட்டை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா போர் அடிக்க ஆரம்பிக்குது. ஷுட்டை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நிறையா பேரால விரும்பப்படாமல் போயிடுறோம். ஷுட்டை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நிறையா பேருக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடுது. ஆனால் ஷுட்டை மட்டுமே செய்யறதுக்கு மிக மிக திறமை வேணும், எல்லாராலையும் முடியாது. ஷுட்டை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா தோல்விகளே கிடையாது, வெற்றியும் கிடையாது, சலனங்கள் கிடையாது, அதனால த்ரில்லும் கிடையாது. ஸோ ஷுட்டுன்றது வாழ்க்கையில் அத்தியாவசியமானது. ஒரு நான் வாழ்க்கையில் வந்து எனக்கு என்னென்ன ஷுட் அதை முதல்ல நான் செஞ்சிருக்கேனான்னு பார்க்கணும். இந்த ஷுட்டு அத்தியாவசியமன்றதை நான் செஞ்சு முடிச்சிட்டு தான் வான்ஸை பற்றி நான் திங்க் பண்ண ஆரம்பிக்கணும். நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க, ஷுட்டையே செஞ்சு முடிக்காம, அத்தியாவசியமானதையே முடிக்காம, அதுக்கப்புறம் வான்ஸை பற்றி பார்க்காம முதல்லயே பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் நீங்கள் பகுத்து பார்க்கணும், என்னென்ன ஷுட் என்னுடைய வாழ்க்கையில, அதை நான் முதல்ல முடிச்சிட்டேனா அதை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா, அந்த ஷுட்டுன்றது அத்தியாவசியமான விஷயங்கள். நான் வந்து நிலைச்சி நிற்கிறதுக்கு சில விஷயங்களை நான் செஞ்சே ஆகணும், அதுக்கு பேர் அத்தியாவசியமானது. அதனால என் மனசுலையும் என் வாழ்க்கையிலையும் என்னென்ன ஷுட்டு அப்படின்றத நான் புரிஞ்சு வச்சுக்கிட்டேன்னா வாழ்க்கை வெற்றிகரமாக அமையறதுக்கு வாய்ப்புண்டு.